ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சொரக்காய் பாசிப்பயிறு கூட்டு எப்படி செய்கிறதுனா பார்த்துருக்கோம். நம்ம வந்துட்டு என்ன எடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, சொரக்காய் அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு வாட்டர், உப்பு, அது தேவையான அளவு என்னென்ன தேவையோ மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ என்னென்ன தேவைன்னு சொல்லி நம்ம போட்டுட்ருக்கோம். போய் பாருங்கள். இதெல்லாம் போட்டிருக்கல ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து வச்சு நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு வந்துட்டு கருவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு என்னென்ன தாளிப்புக்கு தேவையானது போடுறோமோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சீரகம் இருந்தால் சீரகம் 2 போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு 2 போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது தாளித்ததை எடுத்து நம்ம இப்போ பருப்பு வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கடைஞ்சிக்கணும். கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே நல்லா ஊற்றணும். ஊற்றி நல்லா மிக்ஸ்அப் பண்ணி நல்லா கடைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்டியான சுவையான சாம்பார்னு சொல்லணும், கூட்டுன்னு சொல்லணும், செம்ம டேஸ்டான சாம்பார் கூட்டு ரெடி.